நட்டா வந்தார். யாரு? பிஜேபியினுடைய தலைவர் நட்டா மேட்டுப்பாளையத்தில் வந்து ஸ்டாலினும் திமுகவும் தமிழ்நாட்டை தனியாக பிரிக்க பார்க்கிறார்கள், தமிழ்நாடு தனியாக கிடக்கிறது, தேசிய ஓட்டத்திற்கு வரமாட்டேங்குது. யாருக்கு தேசிய ஓட்டம்? பாகிஸ்தான் படையெடுத்து வந்த போது ஆறு கோடி ரூபாய் அள்ளி கொடுத்த மாடு தமிழ்நாடு கலைஞர். கார்கில் போர் நடந்த போது நூறு கோடி ரூபாயை கொடுத்தது கலைஞர். எங்களுக்கு தேசபக்தி இல்லையா? எங்களுக்கு தேச ஒற்றுமை வேணும்னு நாங்க நினைக்கலையா? எப்போதும் இந்தியா தேசபக்தியை விட்டு கொடுத்ததில்லை, தமிழ்நாடு விட்டு கொடுத்ததில்லை. நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? மோடி இங்க வரப்போறார், நல்லா தெரிஞ்சுங்க. நீலகிரிக்கு மோடி வரப்போகிறார். வந்து பாரத மாதாக்கு ஜெயம்பார், தமிழை நேசிக்கிறேன் பார், நமக்கு தேசபக்தி இல்லைன்னு சொல்லிட்டு போவார். ஆனா ஒண்ணு சொல்றேன், இங்கதானே பிபின் ரவா திறந்து போனாரு, இந்த மலையில தானே இறந்து போனாரு, இந்த ஃபேக்டரி தானே வந்தாரு, இந்த ஃபேக்டரி தானே தேசத்தை காப்பாற்றுவதற்கு துப்பாக்கிக்காக வெடிமருந்து கொடுக்கிற இடம் இந்த இடம் தானே, இங்க தானே வந்தார் முப்படை தளபதியினுடைய தளபதி. முப்படை தளபதியினுடைய தலைவர் இங்கே வந்து இறந்து போனார். பிரதமர் வந்தாரா? ராணுவத்துறை அமைச்சர் வந்தாரா? டெல்லியில தானே இருந்தீங்க. நான் இன்னைக்கு சவால் விடுறேன் பிரதமருக்கு. பிபின் ராவத் தலைமை தளபதி இங்கே வந்து இறந்து கிடந்த போது டெல்லியில உங்களுக்கு என்ன பெரிய முக்கியமான வேலை இருந்துச்சு? வெளிநாட்டுல இருந்தீங்களா? இல்லையே. அன்றைக்கு ஓடோடி வந்து தேசிய கொடியை போர்த்தி அவருக்கு வீர வணக்கம் செலுத்தியவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற எங்களுடைய முதலமைச்சர். எங்களுக்கு தேசபக்தி இல்ல, ஹிந்தி பேச மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு தேசபக்தி சொல்லிக் கொடுத்ததெல்லாம் மோடி வேண்டியதில்லை. உங்க தேசபக்தியே போலியானது என்பதை நாங்கள் காட்டுவோம். உங்க தேசபக்தி என்பது ஒரு மதத்துக்கானது, உங்க தேசபக்திங்கிறது ஒரு மொழிக்கானது. அந்த ஒரு மதத்தையும் ஒரு மொழியையும் ஒற்றை பண்பாட்டையும் எப்போதும் ஏற்றுக்கொள்ளாத மாநிலம் தமிழ்நாடு என்பதற்காகத்தான் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றணும். அந்த அரசியல் சட்டம் காப்பாற்றப்படவில்லை என்றால் இந்தியா ஒற்றுமையாக இருக்காது, உடைந்து போகும் என்பதை எச்சரிக்கையாகத்தான் இன்றைக்கு மோடியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு ஒரு மதசார்பற்ற அரசு அரசியல் சட்டத்தின் அடிப்படையிலே அமைய வேண்டும் என்பதற்காக உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் என்கிறார். அந்த ஸ்டாலினின் வேட்பாளராக உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிற எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள் என்று உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.